ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சமயபுரத்திலே நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அழகான விரத நாளாகிய பச்சை பட்டினி விரதத்தை பத்தியும், அந்த அம்பாளை இந்த காலத்துல நாம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சமயபுரம் மாரியம்மனை பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகளை நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பார்த்துருக்குறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு தாயாக இருந்து இந்த உலக மக்கள் அனைவரையும் காத்து வேண்டும் வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வமாக, ஆற்றல் மிகுந்த தெய்வமாக, கண்ணுக்கு எதிரிலேயே நமக்கு நிதர்சனமாக காட்சி கொடுக்கின்ற ஒரு அற்புத சக்தியாக விளங்கக்கூடியவள் அன்னை சமயபுரத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மகமாயி, மாரியாயி, மாரியம்மன் அப்படியெல்லாம் ரொம்ப செல்லமா நாம் அந்த அம்பாளை வழிபடக்கூடிய சமயபுரம் மாரியம்மன். இந்த சமயபுரம் மாரியம்மனை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை போலவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே மாரியாத்தா அப்படின்னு ரொம்ப ரொம்ப அன்பாக அழைக்கக்கூடிய ஒரு அம்மா. இப்போ நாம எல்லாரும் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஏதாவது தேவை இருக்கு அப்படின்னா நாம பட்டினி இருந்து விரதமா இருந்து நம்முடைய பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டது அப்படிங்கிறது தான் வழக்கம். ஆனா இந்த உலக வழக்கத்தை அப்படியே மாத்தின ஒரே தெய்வம் எது அப்படின்னு சொன்னா சமயபுரத்தா மட்டும்தான். ஆமா, நமக்காக எப்படி உடம்பு சரியில்லைன்னா நம்மை பெற்ற தாயார், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு நம்மை பெற்று தந்த தாயார் பட்டினியாக விரதம் இருந்து கடவுளை பிரார்த்தனை செய்வாளோ அதுபோல உலக மக்கள் எல்லாரும் நலன் பெறணும், என் பிள்ளைகள் எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், என் பிள்ளைகள் எல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் வேண்டியதை பெற்று சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சமயபுரம் மாரியம்மன் விரதம் இருக்கிறார். எங்கேயாவது கடவுள் விரதம் இருக்கிறார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? அது சமயபுரத்துல மட்டும்தான் இந்த அதிசயம் நடைபெறுகிறது. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் எல்லாம் கிடையாதுங்க. 28 நாட்கள் அம்பாள் நமக்காக நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத காலம் தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரத காலம். பொதுவாக அம்பாளுக்கு கோவில்ல ஒவ்வொரு காலமும் நைவேத்தியம் நடைபெறும். ஆனா இந்த 28 நாட்கள் மட்டும் அம்பாளுக்கு எந்த விதமான நைவேத்தியமும் கிடையாது. அதாவது சமைச்ச உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், இந்த மாதிரி எதுவுமே அம்பாளுக்கு நைவேத்தியம் கிடையாது. அதுக்கு பதிலா விரதம் இருக்கும்போது என்னெல்லாம் நாம சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம், கரும்பு, இளநீர், துள்ளு மாவு, இந்த மாதிரி அம்பாளுக்கு பழங்களோட இவை மட்டும்தான் அன்றாடம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்யப்படுது.
எத்தனை நாள்? 28 நாள். யாருக்காக அம்மா இந்த விரதம் இருக்கிறான்னு நினைக்கிறீங்க? நமக்காக. நாம் ஒவ்வொருவரும் நலன் பெறணுங்கிறதுக்காக. எல்லாரும் சமயபுரம் போறோம். சமயபுரம் போய் அம்மாட்ட என்ன சொல்றோம்? நம்முடைய குறை எல்லாத்தையும் நம்ம கொட்டிட்டு வந்துடுறோம். அம்மா எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு இதை கொடு, அதை கொடு, அப்படி கொடு, இப்படி கொடுன்னு எல்லாத்தையும் கொட்டிடுறோம். அம்மா என்ன பண்ணுவா? அடடா, என் பிள்ளைங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கே, என் பிள்ளைங்களை இந்த பிரச்சனையிலிருந்து பரமசிவனே நீதான் காத்தருளணும் அப்படின்னு என்ன பண்றாளாம்? அம்பாள் தவம் மேற்கொள்கின்றாளாம். ஒரு ஆண்டு முழுவதும் தன்னுடைய பக்தர்கள் வந்து தன்னிடத்திலே சொல்லக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அவள் நிறைவேற்றி தந்து தன் பிள்ளைகளுக்காக, தன்னை அண்டி வந்த தன்னுடைய மக்கட்செல்வங்களுக்காக அம்பாள் 28 நாட்கள் நோன்பு நோற்கக்கூடிய ஒரு அழகான விரத காலம்தான் இந்த பச்சை பட்டினி அப்படிங்கிற விரதம். இது எப்ப ஆரம்பிக்குது, எப்ப நிறைவாகுது அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம். மாசி மாதத்தினுடைய கடை ஞாயிறு அன்று ஆரம்பித்து பங்குனி மாதத்தினுடைய கடை ஞாயிறு 28 நாள்ல எப்ப முடியுதோ அந்த 28 நாட்களும் அம்பாளினுடைய பச்சை பட்டினி விரத காலம். இதுல ஞாயிற்றுக்கிழமைகள்ல பூச்சொரிதல் அப்படிங்கிற விழா சிறப்பாக நடைபெறுகிறது. தேதியை நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். March 9, March 16, March 23, March 30, April 6ஆம் தேதி. ஆக இந்த 5 ஞாயிற்றுக்கிழமைகளும் அம்பாளுக்கு பூச்சொரிதல் அப்படிங்கிற விழா நடைபெறும். அது எதுக்கு அப்படின்னா, இந்த விரதம் இருக்கக்கூடிய காலத்துல அம்பாளை குளிர்விப்பதற்காக. ஏன்னா பொதுவா விரதம் இருந்தா உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். அதனாலதான் அம்பாளுக்கு இந்த துள்ளு மாவு, இளநீ, பானகம், கரும்பு, பழங்கள்லாம் நெய்வேத்தியத்துக்கு வைக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம மக்கள் தங்களுடைய கைகளால் மலர்களை எடுத்து கொண்டு வந்து தங்களுடைய பிரார்த்தனையை அம்பாள் நிறைவேற்றுவதற்காக இப்படி விரதம் இருக்கிறாளே அப்படின்னு அம்பாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பூச்சொரிதல் அப்படிங்கிற ஒரு அழகான நிகழ்வு. இந்த விரத காலத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த பூச்சொரிதல் அப்படிங்கிற நிகழ்வு நடைபெறும். ஏற்கனவே ஒரு பூச்சொரிதல் விழா நிறைவாகிவிட்டது. இன்னும் நமக்கு ஒரு 4 நாட்கள் 3 வாரங்கள் பூச்சொரிதல் இருக்கு. நீங்க எப்ப இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பூச்சொரிதல் விழாவிலேயோ இல்ல இந்த 28 நாட்களுக்கு உள்ளேயோ உங்களுக்கு கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நேரடியாக போய் நீங்கள் கலந்து கொள்ளலாம். எங்களால நேரா போக முடியாதுமா அப்படின்னா வீட்டில் இருந்தே நாம் சமயபுரத்தம்பாளை வழிபாடு பண்ணலாம். அம்பாள் விரதம் இருக்கக்கூடிய இந்த பச்சை பட்டினி விரத காலத்துல நாமும் அம்பாளை நோக்கி விரதம் இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சமயபுரம் மாரியம்மனை யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாத்துக்கும் அந்த அம்பாளை பிடிக்கும். அவளை நோக்கி விரதம் இருக்கணும்னாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப மனசும் உடலும் சந்தோஷமா தயாராயிடும். 28 நாட்கள் கூட இந்த அம்பாளோடு இணைந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் பல பேர் உண்டு. பல பேரால 28 நாள் விரதம்லாம் இருக்கவே வாய்ப்பு இல்லை. அதனால எப்ப விரதம் இருக்கலாம் அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதற்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அம்பாளுக்கு பூச்சொரிதல் நடக்குது இல்லையா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில விரதம் எடுத்துக்கலாம். சமயபுரத்தம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் விரதம் இருக்கணுமா, இல்ல மற்ற நாள்ல இந்த 28 நாள்ல ஒரு 2 நாள் 3 நாள் அப்படி சேர்ந்தா மாதிரி விரதம் இருக்கலாமா அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிறு ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்தவான நாட்கள், சனிக்கிழமையும் அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான நாள் தான். சனிக்கிழமை ஏதோ அம்பாளுக்கு விருப்பமான நாள் இல்லைன்னு யாருமே நினைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கும் சமயபுரத்துல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அவர் அண்ணனாகிய ஸ்ரீரங்கத்து பெருமாள் ஆண்டுதோறும் கொண்டு வந்து சீர் கொடுத்துட்டு போறார். அப்ப அண்ணனுக்கு பிரியமான நாள் தங்கைக்கும் பிரியமான நாளா தானே இருக்கும். அதனால வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் தொடர்ந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இருக்கலாம். இல்ல ஏதாவது வேறு ஒரு நாள் எங்களுக்கு விரதம் இருக்க வாய்ப்பு இருக்கான்னா செவ்வாய்க்கிழமை அன்று நாம் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். விரதம் என்பது இவ்வளோ நாள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல எது உங்களுக்கு சௌகரியமா எடுத்துக்கோங்க. எதுவுமே முடியலை எங்களால அப்படின்னா 5வது வாரம் பூச்சொரிதல் நடக்குது இல்லையா, அந்த நிறைவு வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்காவது நாம் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். விரதத்தை எப்படி துவங்கணும்? நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். வேண்டுதல்களை நான் உங்க இஷ்டத்துக்கே விட்டுறேன். ஏன்னா அவரவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, அம்மா இது வேண்டிக்கலாமா அது வேண்டிக்கலாமான்னு. நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், உங்களுக்கு என்ன சௌகரியமோ எது தேவையோ அதை நீங்க வேண்டிக்கோங்க. சரி, வேண்டிக்கிட்டு விரதத்தை எப்படி ஆரம்பிக்கணும்? சமயபுரத்தம்பாளுடைய திருவுருவப்படம் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா அதுக்கு நல்ல செவ்வரளி மலர்களால மாலை சூட்டிட்டு மஞ்சள் துணி எடுத்து அதுல அம்பாளுக்கு ஒரு 11 ரூபாய் நாணயம் முடிஞ்சு வச்சுட்டு என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும். அடுத்த ஆண்டு பச்சை பட்டினி விரதத்துக்குள்ள அம்மா நீ எனக்கு குடு, உன்னோட சேர்ந்து நானும் இந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காசை முடிஞ்சு அம்பாள் படத்துக்கு கீழே வச்சிருங்க. படம் இல்லம்மா எங்க கிட்ட அப்படின்னா ஒரு திருவிளக்கு ஏத்தி வச்சு அம்பாளை நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணி, அம்மா சமயபுரத்தாளே எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு மஞ்சள் துணியில அந்த காசை முடிஞ்சு வச்சிருங்க. பட்டினியாக விரதம் இருத்தல் அப்படிங்கிறது இந்த விரதத்தினுடைய கணக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க அப்படி விரதம் இருங்க. மருந்து எடுத்துக்கிறோம், உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க சைவத்தை எடுத்துக்கொள்ளுங்க, பழங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, சமைத்த உணவுகளை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது நல்லது. உங்களுக்கு எது சௌகரியமோ அது மாதிரி நீங்க உங்க விரதத்தை எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க காலையில ஆரம்பிச்சீங்கன்னா சாயந்தரம் 6 மணி அல்லது 7 மணிக்கு மேல நீங்க உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். எப்படி விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிட்டு இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கிறீங்கன்னா விரதம் நிறைவு செய்கிற போது நிறைய மலர்கள் என்ன உங்களுக்கு கிடைக்குதோ உதிரிப்பூ வாங்கிட்டு வந்து அதை அம்பாளுக்கு நாம அர்ச்சனையாக அம்பாளுடைய போற்றிகளை சொல்லி அம்பாளுக்கு நாம அர்ச்சனை பண்ணலாம்.
இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அபிராமி அந்தாதி அம்பாளுக்கு மிக அற்புதமான அர்ச்சனையான பாட்டாகும் அப்படின்னு. ஏற்கனவே என்னுடைய குரலில் கூட நான் அபிராமி அந்தாதி முழுமையாக நான் கொடுத்திருக்கேன். அதை கூட நீங்க போட்டு விட்டுட்டு அம்பாளுக்கு நீங்க என்ன செய்யலாம், அழகா மலர்களால அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபாடு செய்யலாம். இப்படி நமக்கு எது சௌகரியமோ அதன்படி நாம் இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். விரதம்லாம் எங்களால இருக்க முடியாதுமா அப்படின்னா இந்த 28 நாள்ல நீங்க என்னையிலிருந்து பாக்குறீங்களோ அன்னையிலிருந்து நீங்க ரொம்ப அழகா சைவ உணவு எடுத்துக்கொண்டு அம்பாளை நோக்கி காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் அவளை வழிபாடு பண்ணி ஞாயிற்றுக்கிழமையில இது மாதிரி அம்பாளுக்கு நம்ம வீட்டிலேயே மலர்களால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணலாம். வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க ஒரு முறை கண்டிப்பா இந்த நாள்ல சமயபுரத்துல போய் அம்பாளை வழிபாடு செய்துட்டு வாங்க. சமயபுரத்துல அம்பாள் மிக உயரமான சுதை ரூபத்துல நமக்கு காட்சி தருகிறாள். விக்ரம சிம்மாசனத்துல 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் தங்க திருமுடியோடு குங்கும நிற மேனியளாக அவள் நமக்கு எழுந்தருளி இருக்கிறாள். அவளுடைய நெத்தியில வைர பட்டை அப்படியே ஒளி வீசும், வைர காதணிகள், வைர மூக்குத்தி, சூரிய சந்திரனை போல ஜொலிக்கக்கூடிய கண்கள், அழகா அம்பாளை பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். அன்னைக்கு அன்னையாய், ஆதி முதல் ஆதார சக்தியாய், தன்னை நாடி வருவோருக்காக தான் விரதம் இருந்து தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று சத்தியம் செய்த திருமேனியளாக, மாதுளம் மேனியாக, மஞ்சள் உடை உடுத்தி வாசனை மலர்களையெல்லாம் தனக்கு பக்தர்கள் அர்ச்சிக்கிற போது அந்த அர்ச்சனைகளை எல்லாம் பூச்சொரிதலாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய தீவினைகளை நீக்க அம்பாள் இந்த காலத்துல அழகா பச்சை பட்டினி விரதத்தை மேற்கொள்கிறாள். இப்படி போய் நாம அம்பாளை பாக்குறதுக்கு நமக்கு என்ன கசக்கவா போகுது? அவளை நினைச்சாலே நம்ம கண் முன்னாடி அவளுடைய அழகான அந்த எழில் ரூபம் அப்படியே அந்த அவளை ஒரு முறை பார்த்துட்டு வந்துட்டோம்னா பல மாதங்களுக்கு அந்த காட்சி நம்முடைய கண்ணை விட்டே அகலாது. அப்படி ஒரு அற்புதமான தெய்வீக ரூபத்தோடு நமக்கு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை விரதம் மேற்கொள்ளக்கூடிய இந்த பச்சை பட்டினி விரத காலத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க அம்பாளை இந்த மாதிரி முறையில வழிபாடு பண்ணி அன்னையினுடைய பேரருள் பெரும் கருணையை பரிபூரணமாக பெற்று மகிழலாம் அப்படிங்கிறத உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவின் மூலம் அன்போடு அறிய தருகிறேன். ஏன்னா நிறைய பேர் சமீப காலமாக அம்மா சமயபுரத்துல பச்சை பட்டினி விரதம் ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் தயவு பண்ணி எங்களுக்கு ஒரு பதிவு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிரியமான அம்பாள்ல சமயபுரத்து அம்பாளும் ஒருவள். அதனால அந்த அம்பாளை பத்தி சொல்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டமாவா இருக்க போகுது. அதனால அம்பிகையை எல்லோருமாக சேர்ந்து கொண்டாடி மகிழ்ந்து நாமும் வேண்டும் வரங்களை பெற்று நலன் பெறலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுகள் எல்லாம் உடனடியாக உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.